அப்பா, பெரியப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, பாட்டி, எல்லாரும் எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். ஹலோ, welcome. இன்றைக்கி ஆடி அமாவாசை. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க காலம் கடந்து போன அப்பா அம்மா மூத்தோர்களுக்கு விரதம் இருந்து விரத சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் முதல் 10 செகண்டில் வீடியோ எத்தனை பேர் ஸ்வைப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு தெரியாது. பட் ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸை பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோவை. ஸோ அதை சாப்பிட்டே பண்ணலாமே, எப்படி இருக்குது அப்படின்னு. சாம்பார், கூட்டு, பாயாசம், அப்பளம். ஏன் நம்ம முன்னோர்கள் விரதம் இருக்க சொன்னாங்க? பெரும்பாலும் இன்றைக்கி அதிகப்படியான டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸை சொல்கிறது என்னென்னா, அளவாக சாப்பிடுங்க, கண்ட்ரோல்டாக சாப்பிடுங்க, வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. நான் ஏற்கனவே நம்ம இந்தியன் தாத்தா வீடியோவில் பேசியிருப்பேன், அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் பேசியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. நீங்கள் விரதம் இருக்கும்போது, அதாவது இது நம்ம மட்டும் கிடையாது, கிறிஸ்டின்ஸ்லேயும் அவங்க முக்கியமான நாட்களில் விரதம் இருக்காங்க, முஸ்லீம்ஸ்லேயும் அவங்களோட அந்த முக்கியமான அந்த சொல்லுவாங்க நோன்பு, அந்த நாட்களில் விரதம் இருக்காங்க. ஏன்னா உடம்புல இருக்க அந்த கழிவு வந்து உங்களுக்கு வெளியேறிடும் அப்படின்னு. இதுக்கு பின்னாடி அந்த சயின்ஸ் என்னென்னா, உங்கள் பாடி சுகர் கண்ட்ரோல்டாக இருக்கா இல்லையா. ஏன்னா விரதம் இருக்கிறதுனால உங்கள் சுகர் எந்த அளவுக்கு கண்ட்ரோல்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர முடியும். ஏன்னா பெரும்பாலும் சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னா பசி தாங்க முடியாது. ஸோ அப்படி பசி தாங்க முடியாதவங்க ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டே இருக்கணும். நான் இந்த வீடியோ பேசுறதுக்கான முக்கியமான காரணமே இது. நான் 3ஆவது படிக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு சுகர் பேஷண்ட், எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தெருவில் இருக்க கம்பவுண்டர் கொடுத்த ஒரு அட்வைஸ், டெய்லி காலைல சாப்பிடாதீங்க, பட்னி கிடங்க, நீராகாரம் மட்டும் சாப்பிடுங்க, மத்தியானம் நல்லா வயிறார சாப்பிடுங்க, சுகர் கண்ட்ரோல் ஆகும், வாக்கிங் போங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அது இப்படி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆச்சுன்னு சொல்லலாம். கொரோனா காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே வீட்டிலேருந்து வேலை பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ அப்போ காலையில் நமக்கு என்ன வேலை வெட்டி இருக்க போகுது, பசிக்காது. ஸோ வெறுமனே தண்ணி தண்ணி டீ அப்படி குடிச்சிட்டு உட்காந்துருப்போம். டேரெக்டாக லஞ்சு சாப்பிட்ருவோம். கண்டிப்பாக நிறைய பேர் லஞ்ச் அப்படியே சாப்பிட்டுட்டு இருப்பீங்க.
அந்த காலகட்டம் தான் அது ஒரு அருமையான விஷயம்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட 2020 2024 வந்துட்டோம். இன்றைக்கும் காலைல நான் சாப்பிட்றது கிடையாது. டேரெக்டாக 12, 12:30 அந்த டைம் தான் சாப்பிட்றது, லஞ்சே சாப்பிட்றது. உண்மையாக சொல்லப்போனால் நம்ம உடம்புல இருக்க அந்த ஒரு புத்துணர்ச்சின்னு ஏன்னா நீங்கள் வயிறு மட்டும் சாப்பிட்டு உங்களால் ஓட முடியாது. ஆனால் அந்த காலையில் இந்த பக்காவான டயட் இருந்துட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்களேன், இந்த சட்டியை நீங்கள் காலி பண்ணாலும் உங்கள் உடம்புல சுகர் கண்ட்ரோல் ஆகும். கிட்டத்தட்ட அவர் சொன்னதை நான் புரிஞ்சுக்க எனக்கு ஒரு 20 வருஷம் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் சொன்னதை புரிஞ்சுக்க உங்களுக்கு டைம் ஆகும். அப்போ சுகர்னு சொல்கிறதுலாம் ஸ்கேமா, சுகர் மாத்திரைலாம் ஸ்கேமா, சுகர் டாக்டர்ஸ்லாம் ஸ்கேமா அப்படின்னா இல்லை, அதுவும் உண்மைதான். ஆனால் எங்கே ஸ்கேம் ஆகுது அப்படின்னா, நம்ம உழைப்பை சுத்தமாக குறைச்சிட்டு அந்த மாத்திரை மேலே மட்டுமே நம்பிக்கை வச்சு அந்த மாத்திரையை மட்டுமே நம்பி வாழ்கிறோம்ல, அங்கே தான் அது உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு ஸ்கேமை உருவாகுது. நீங்கள் உழைக்கிறீங்க, வேறு செஞ்சு உழைக்கிறீங்க அப்படின்னா சுகர் மட்டும் இல்லை, எந்த நோயுமே உங்கள் பக்கத்தில் நெருங்கவே நெருங்காது. இதுதான் இந்த விரதம் இருக்க சொல்கிறதுக்கு பின்னாடி இருக்க மிகப்பெரிய சயின்ஸ். நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உடம்புல இருக்க அந்த புத்துணர்ச்சி உங்களுக்குள்ள ஒரு இதை உந்துதலை தூண்டும்.
மேலே ஏறி.
அடுத்தடுத்த நொடிக்கான அடுத்தடுத்த நாட்களுக்கான உழைக்கிற சக்தியை கொடுக்கும். அதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நான் எங்கள் அப்பா மூலமாக கற்றுக்கிட்டது, எங்கள் அப்பாவோட அந்த கம்பவுண்டர் மூலமாக கற்றுக்கிட்டது, எங்கள் அப்பாவோட டாக்டர் பாலாஜின்னு ஒருத்தர், அவருமே சொல்லியிருக்காரு. ஒரு நான் 9th படிக்கும்போது, ஒரு 3ஆவது படிக்கும்போது சொன்னது, பட் 9th படிக்கும் அவருமே சொன்னது, இனிப்பு காரங்களை வந்து தவிர்த்துட்டு முறையான உடற்பயிற்சி செய்யணும். அளவான இனிப்பு அளவான அமிர்தம், அதாவது அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னுவாங்கல்ல, அதுதான் இந்த நீரிழிவு நோயோட மிகப்பெரிய ஆழமான கருத்து. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடும் தேவாமிர்தமாக இருக்கும். ஸோ இதில் கண்டினியூட்டி இன்னும் இருக்குது. ஸோ டு பி கண்டினியூ போடுறேன். மிஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த ராபினோட இது Old Rice, இது புது ரைஸ் தான், பட் நம்ம Old Rice சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெருக்கி விடுங்க. அண்டல் பாபாய் சைன் ராபி அன்பின் காதலன். பாயசம் சாப்பிட்டு தனியாக வீடியோ போடுறேன். பாய்.